மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய முயற்சியில பல வகையிலும் தடை தாமதங்கள் இருக்கும். அதாவது வாரம் ஆரம்பிக்கும் போதே என்ன இப்படி ஸ்லோவாக போகிறதே, நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே நம்ம நினைச்ச வேகத்துக்கு அது எதுவும் போக மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசு வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் படக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் ஆரம்பிக்கும். ஆனால் போக போக உங்களுடைய காரியங்களை நீங்கள் மளமளன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக செய்கிறதா இருந்தால் சீக்கிரம் முடிஞ்சிடும். அடுத்தவங்க எதிர்பார்த்து செய்யும் போது தான் அதில் தொய்வு விழும். அதனால எதை நம்ம செய்யணும், எதை அடுத்தவங்க செய்யணும் அப்படிங்கிறத செக்ரிகேட் பண்ணி நீங்கள் இந்த வாரத்தை நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அது வார இறுதியில் வந்து உங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாரமாகத்தான் இது இருக்க போகிறது. அடுத்து குடும்பத்தில் வந்து எதிர்பாராத நிறைய செலவுகள் இருக்கும். அது வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகள், மருந்து மாத்திரைக்கு போகிறோம், இல்லாட்டி கடன் உபத்திரவங்களுக்காக ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வந்து அதோடைய டெட்லைன் ஆகிடுத்து இந்த பாக்கி பணத்தெல்லாம் கொடுத்து முடிக்கணும், அந்த மாதிரியான சில அந்த டைம் அந்த ஃப்ரேம்குள்ளே அதை முடிக்கணுங்கிற சில அழுத்தங்கள் உங்களுக்கு வரும். அதுவே வந்து உங்களுக்கு மன அழுத்தமாகவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி தொழில் வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அதனால நீங்க தொழில எடுத்து நீங்க இப்ப நடத்தும் போது முதலீடுன்னு பண்ணும்போது அது பண முதலீடா இருந்தது அப்படின்னா அதை யோசிச்சு பண்ணுங்க. உங்களுடைய டைம் அண்ட் எனர்ஜி, உங்களுடைய மூளையை நீங்க உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னா அதை நீங்க தாராளமா செய்யலாம். அதனால பணம் சம்பந்தமான முதலீடுகள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி குடும்பத்துல வந்து உங்களுடைய வார்த்தைகள் மூலமாகவே கலகங்கள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏன்னா மகர ராசிக்கு வந்து இப்போ 2ஆம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கார், கும்பத்துல 3இல் சனி இருக்கார், 2இல் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து குடும்ப உறவுகளுக்கு நடுவுல ஒரு மனசுல ஒரு பிரிவினையை உண்டாக்கும். அவங்களோட ஒட்டி இருக்க முடியாத தன்மையோ இல்ல வேலை தொழில் நிமித்தமாக நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, குடும்பத்தை விட்டு தொலைதூரத்துக்கு தள்ளி இருப்பது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் தரும். அதனால குடும்பத்தோட ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் இப்போ நீங்க இருக்கீங்க. ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது சின்ன சின்ன ஒரு சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் ஒரு 2 நாள் அங்கே இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எதுவாக இருந்தாலும் சின்னதாக இருக்கும்போதே அதை நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. மற்றபடி பிரயாணங்களுக்காகவும் உங்களுடைய நட்புகளுக்காகவும் இந்த வாரத்தில் நிறைய நேரத்தையும் பணத்தையும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அடுத்தவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்வீங்க. ஆனால் கடைசியில் வந்து உங்களுக்கு அதனால் பலன் கிடைக்கிறதா அப்படின்னா ஓரளவு அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பண வகையில் கொடுக்காது, மற்ற வகையிலான முன்னேற்றங்களோ இல்லை என்னுடைய தொழிலுக்கான எனக்கு புதிய கான்டாக்ட்ஸ் கிடைச்சது, இவங்களை போய் இந்த இடத்துல வேலை செஞ்சேன், திடீர்னு இவங்களை மீட் பண்ணேன், அது மூலமாக எனக்கு 2 கிளையண்ட்டு கிடைச்சாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அது வந்து பிற்காலத்துக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால மானிட்டரி பெனிஃபிட்டை மட்டுமே நீங்கள் நினச்சிட்டு வேலை செய்யாமல் உத்தியோகத்தில் இருக்கிற இடமாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனமாக இருந்தாலும் சரி, அந்த பணத்தை மட்டுமே நீங்கள் யோசிக்காமல் பொதுவாக நீங்கள் ஒரு தாட்ஸ் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கும் உங்களுக்கு.